இறைவனுடைய பெயர்களெல்லாம், கோயில்களுடைய பெயர்களெல்லாம் தமிழிலிருந்து சமற்கிருதத்திற்கு, பிற மொழிக்கு மொழிமாற்றம் செய்து பல ஆண்டு காலமாக நடைமுறையில் உள்ளது. இவற்றையெல்லாம் விரைவாக விரைவாக மிக விரைவாக நீக்க வேண்டும். முருகனை முருகன் என்று அழைக்காமல் சுப்பிரமணியன் என்று அழைப்பதே இழுக்கு. அதை செய்யாமல் குடமுழுக்கை தமிழில் நடத்துகிறோம் என்று நாடகமாடுவதை எந்த பக்தர்களும் ஏற்க மாட்டார்கள். கடவுளாகிய அந்த பேராற்றல் உறுதியாக ஏற்கவே ஏற்காது. ஆகையினால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயில்களில் மட்டுமாவது அதனுடைய தெய்வங்களினுடைய பெயரையும் கோயிலின் பெயரையும் பிற மொழியில் இல்லாமல் தமிழ் மொழியில் உறுதியாக மாற்ற வேண்டும். அதற்கான முன்னெடுப்பாக திருச்செந்தூர் இன்று குடமுழுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது, ஜூலை 7, 2025. அடுத்ததாக திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் குடமுழுக்கு நடைபெற உள்ளது. அதையும் சுப்பிரமணிய சுவாமி என்று பெயர் மாற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த கொடுமையை எல்லாம் விரைவாக நீக்க வேண்டும், மாற்ற வேண்டும். அதுதான் தமிழுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய முதல் கடமையாக இருக்கும். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு தான் செயல்படுகிறது, தமிழர்கள் தான் வாழ்கிறார்கள், தமிழ்தான் இங்கு முதன்மையானது. உலகில் எந்த ஞானியும் தங்களுடைய ஞானத்தை இறைவனை அடைய பெறுவதற்கு மிக எளிய முதன்மை மொழியாக, எல்லா தரவுகளும் உள்ள மொழியாக இருப்பது தமிழ் மொழிதான். ஆகையினால் தமிழ் மொழியில் கடவுளை வழிபடுவது, தமிழ் மொழியில் உள்ள நூல்களின் வாயிலாகத்தான் கடவுளை, இறைவனை, தெய்வத்தை நாம் அறிய முடியும், ஞானத்தை பெற முடியும் என்கிற உண்மையை இதற்கு முன் வாழ்ந்த யோகிகளும் ஞானிகளும் இங்கே தெளிவாக, தெள்ளத் தெளிவாக நூல்களில் எழுதி சென்றிருக்கிறார்கள். அதனை நினைவில் வைத்து கொண்டு தமிழில் இருந்த பெயர்களையெல்லாம் மீண்டும் தமிழிலே மாற்ற வேண்டும். இதை தமிழ்நாடு அரசு விரைந்து செய்ய வேண்டும்.